இன்று ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி குரோதி ஆண்டு சித்திரை மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி ஏகாதசி. இன்று கரிநாள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஆன்மீக தமிழ் சேனல் நிகழ்ச்சியில் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். அதோடு இல்லாமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட கடைசியில் ஏதேனும் ஒரு கோயிலை பற்றின சிறப்பு தகவல் சுருக்கமாக சொல்லியிருப்போங்க, அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இன்றைய திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் இரவு பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரை ஏகாதசியும் அதன் பின்பு துவாதசியும் தொடர்கிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை இரண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை கண்டமும் அதன் பின்பு விருத்தியும் தொடர்கிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை மகமும் அதன் பின்பு பூரமும் தொடர்கிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை வணிசையும் அதன் பின்பு இரவு பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரை பத்திரையும் பின்பு பவமும் தொடர்கிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி ஒரு நிமிடங்கள் வரை அமிர்த யோகமும் அதன் பின்பு பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை மரண யோகமும் அதனைத் தொடர்ந்து சித்த யோகமும் வருகிறது. இன்றைய ராசிபலன் மேஷம் புகழ், ரிஷபம் சுகம், மிதுனம் பயம், கடகம் நன்மை, சிம்மம் ஆதரவு, கன்னி செலவு, துலாம் கோபம், விருச்சகம் பெருமை, தனுசு வெற்றி, மகரம் போட்டி, கும்பம் நிறைவு, மீனம் நற்செய்தி. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள் மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்திற்கு உள்ளது. இன்றைய நாள் கீழ்நோக்கு நாளாக அமைந்துள்ளது. இன்றைய மருத்துவ குறிப்பு: பாலுடன் தேன் கலந்து காலையிலும் இரவிலும் குடித்து வந்தால் இரத்த சோகை குறையும். இன்றைய பழமொழி பதிவில் வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் இன்று காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரையும் உள்ளது.
இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய யமகண்டம் இன்று மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரன் ஓரை இன்று காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும், இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரன் ஓரை இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரையும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை இன்று காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும், மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு ஓரை இன்று மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை உள்ளது. அடுத்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறது இன்று ஒரு கோயில் தகவலில் உஜ்ஜயினி மாகாளி ருத்ராணி பீடம் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ளதுங்க இந்த உஜ்ஜயினி மாகாளி திருக்கோயில். இந்த திருக்கோயில் அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் பத்தாவது சக்தி பீடமாக திகழ்கிறது. இந்த சக்தி பீடத்தின் பெயர் ருத்ராணி சக்தி பீடம். மிகப்பெரிய அரசனான விக்ரமாதித்தனின் குலதெய்வம் இந்த உஜ்ஜயினி மாகாளிங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.